அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபீ அல் முத்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam Talks Tamil. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கிறீங்களா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஆஃபியத் நிறைந்த வாழ்க்கையை தருவானாக, ஆமீன். இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஒரு முக்கியமான நாலு விஷயங்களை இழுத்து கொண்டு வரக்கூடிய ஒரு துஆவை தான் பார்க்க போகிறோம். இந்த நான்கு விஷயங்கள் நமக்கு கிடைச்சிட்டாலே நம்ம லைஃப்க்கு தேவையான எல்லாமே வந்து இதுலேயே அடங்கிரும். இன்னும் பார்த்திங்கன்னா ஒரு இது வந்து ஒரு சின்ன துஆ தான். நம்ம இதை வழமையாக காலையிலையும் மாலையிலையும் ஓதி வரணும். இதை ஓதுறது மூலமாக நமக்கு வந்து ஒரு சுயமரியாதை ஏற்படும். இந்த காலத்தில் எல்லா இடத்துலையுமே வந்து காசு தான் வந்து மெயினாக இருக்குது. அது உறவினர்களும் அப்படி தான். காசு பணம் இருக்கிறவங்கள தான் தேடி மரியாதை இருக்கும். இல்லாதவங்கள உறவினர்களாக வந்து மதிக்கிறதே வந்து கிடையாது. இன்னும் பார்த்திங்கன்னா நம்மளை கொண்டு எந்த பிரயோஜனமும் இல்லை காசு விஷயத்தில் அப்படின்னா பாதி பேர் வந்து சண்டையாகவே போயிடுறாங்க. அப்போ நம்ம எங்கே சுற்றினாலும் இந்த காசுங்கிற ஒன்று இல்லை அப்படின்னா மரியாதை கூட இல்லை அப்படிங்கிற ஒரு காலத்தில் தான் வந்து நம்ம வந்து வாழ்ந்துட்டுருக்கோம். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா தானம் பண்ணுறவங்க கூட ஸ்டேட்டஸ் பார்த்து தான் வந்து தானம் பண்ணுறாங்க. இந்த பணம் தான் நம்ம வாழ்க்கையையும் எப்படி வாழணும்னு கூட தீர்மானிக்குது. அப்போ இந்த ஒரு துஆவை நம்ம தினமும் வளமையாக ஓதுறது மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மற்றவங்களுக்கு முன்னாடி ஒரு மரியாதையை வந்து ஏற்படுத்தி தருவான். இன்னும் ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா இதையே யோசித்து யோசித்து அவங்க நிம்மதியையும் கெடுத்துட்டு காசு இல்லை, ஒரு நிம்மதி இல்லை, ஏன் என் வாழ்க்கை மட்டும் இப்படியே இருக்குது, எனக்கு மட்டும் ஏன் அல்லாஹ் வந்து இப்படி பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாவே வந்து குறை சொல்கிறாங்க. ஆனால் அல்லாஹ் வந்து அவனுக்கு பிடிச்சவங்கள தான் சோதிப்பான். அது மட்டும் இல்லாமல் அவன் என்ன சொல்கிறான்னா அந்த மாதிரி சோதனை டைமில் நம்ம எப்படி இருக்கணும்னு சொல்லித்தரான். இது எப்படி தெரியுமா, நமக்கு டெஸ்ட்டும் வச்சு ஆன்சரும் சொல்லி தந்துடுறான். ஆனால் நம்ம அதுதான் ஆன்சர்னு தெரிஞ்சும் பண்ணுறதே இல்லை. அவன் என்ன சொல்கிறான்னா நீங்கள் சோதனையின் போது பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் உதவி தேடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். இந்த ரெண்டு தான் நமக்கு தெளிவாக தெரிகிற ஆன்சர். ஒன்று பொறுமை, இன்னொன்று தொழுகை. அப்போ நம்ம என்ன பண்ணணும், நமக்கு ஒரு கஷ்டம், தாங்க முடியாத கஷ்டம் வர்ற டைமில் உடனே வந்து தொழுதுடணும், அல்லாஹ் கிட்டே நெருங்கிடணும். அல்லாஹ் என்ன பண்ணுவான்னா என் அடியானுக்கு ஒரு சோதனை கொடுத்த உடனே வந்து அவன் என்ன பண்ணுறான்னா என்கிட்ட நெருங்கி வந்து அழுறான், அவனோட கஷ்டத்தை என்கிட்ட மட்டுமே சொல்கிறான்னு சொல்லிட்டு அந்த ஒரு தொழுகையிலே வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களோட எல்லா கஷ்டத்தையும் நீக்கிடுவான். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு கஷ்டம் வந்த உடனே ரிலேட்டிவ்ஸ்க்கோ ஃப்ரெண்ட்ஸுக்கோ வந்து கால் பண்ணிவிட்டு அழுறோம். அது மட்டும் இல்லாமல் அல்லாவே வந்து அவங்க கிட்ட குறை சொல்கிறோம். இன்னும் ஒரு சில பேர் எப்படின்னா வாழ்க்கையில் ஒரே சோதனைகளாகவே இருக்குது, கஷ்டங்கள் வந்து கூடிக்கிட்டே தான் போகுது, குறையிற மாதிரியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அல்லா மேலேயே கோபப்பட்டு என்ன பண்ணுவாங்கன்னா பொருட்களை உடைக்கிறது, ரொம்ப கோபப்பட்டு கத்துறது, இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுவாங்க. அல்லாஹ் மேலேயே வந்து போ கோவப்படுவாங்க. ஆனால் அல்லாஹ் வந்து நம்மளை வந்து பாதுகாக்கணும். அல்லாஹ் நமக்கு வந்து மறைமுகமாகவோ இல்லை வந்து புரிஞ்சும் புரியாத மாதிரியோ வந்து சொல்லலை. அவன் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தெளிவான முறையில் வந்து சொல்லிட்டான், இந்த ரெண்டும் பண்ணுங்க, தொல் ஒன்று பொறுமை, இன்னொன்று தொழுகை, இந்த ரெண்டையுமே நீங்கள் பண்ணுங்க அப்படின்னா நான் உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அப்போ ஒரு கஷ்டம் வந்த உடனே அந் அந்த கஷ்டத்தை கொடுத்தது அல்லாஹ் தான். அப்போ அல்லாஹ் கிட்ட உடனே நம்ம போனால் தானே அது நீங்கும். அது இல்லாமல் மற்றவங்க கிட்ட புலம்பணும் அப்படின்னா அது எப்படி நீங்கும்? இந்த சிம்பிள் கான்செப்ட் கூட வந்து நிறைய பேருக்கு வந்து புரிஞ்சிக்கிறது கிடையாது.
ஏன் புரிஞ்சிக்க முடியல அப்படின்னா ஷைத்தான் தான் வந்து புரிஞ்சிக்க முடியாமல் தடுக்கிறான். எல்லாருக்குமே வந்து இது தெரிஞ்ச விஷயந்தான். நம்ம வந்து பொறுமையாக இருக்கணும், நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட வந்து நெருங்கணும் அப்படின்னா அல்லாஹ் வந்து நம்ம நம்மளோட கஷ்டத்தை நீக்கிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஆனாலும் நமக்கு தெரிஞ்சும் நம்ம அந்த விஷயம் பண்ணலை அப்படின்னா இதுக்கிடையில வந்து யார் இருக்கிறான்னா அதுதான் ஷைத்தான் இருக்கிறான். நீங்கள் இதை இனி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்களேன். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இந்த ஷைத்தான் வந்து ஒரே வந்து தடுத்துக்கிட்டே இருப்பான். நமக்கு திரும்ப திரும்ப வந்து சோதனைகள் வர்ற டைமில் நம்ம அல்லாஹ் கிட்ட நெருங்கும் போது நம்மளும் வந்து அல் இப்படியெல்லாம் கூட யோசனைக்கு கொண்டு வருவான் ஷைத்தான். நம்ம வந்து எப்பவும் அல்லாஹ் கிட்ட நெருங்கிட்டே தான் இருக்கிறோம், ஆனாலும் வந்து கஷ்டங்கள் வந்து கூடிக்கிட்டே தான் இருக்குது, அப்புறம் எதுக்கு தொழுவணும், இந்த மாதிரியெல்லாம் கூட வந்து ஷைத்தான் வந்து என்ன பண்ணுவான்னா நம்மளை வந்து யோசிக்க வைப்பான். அதனால் அந்த எண்ணத்தெல்லாம் நீங்கள் வந்து தவிர்த்துடுங்க. தவிர்த்துட்டு ஒரு தாங்க முடியாத கஷ்டம் வந்த உடனே, நான் சொல்கிறது உடனே, நீங்கள் வந்து மற்றவங்க கிட்ட பேசிக்கிட்டு எல்லாம் ரிலாக்ஸ் ஆகிக்கிட்டு நீங்கள் அல்லாஹ் கிட்ட நெருங்கக்கூடாது. அந்த க ஒரு தாங்க முடியாத செய்தி வந்து உங்களுக்கு கேட்குதா, அந்த மாதிரி ஒரு கஷ்டம் வந்து உங்களோட மனசை போட்டு ஆட்டி படைக்குதா, நீங்கள் என்ன பண்ணுங்கள், உடனே வந்து உது எடுத்துட்டு ரெண்டு ரக்காத் அல்லாஹ் கிட்ட நெருங்கிருங்க. தொழுதுட்டு அந்த சுஜூதுலேயே நீங்கள் என்ன பண்ணுங்கள், அல்லாஹ் கிட்ட வந்து யா அல்லாஹ் எனக்கு இது கஷ்டமாக இருக்கு அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட நீங்கள் சொல்லி அழுது அழுதிங்க, அவன்கிட்ட நீங்கள் உங்களோட கஷ்டங்களை சொல்லி புலம்புறீங்க அப்படின்னா நான் சொல்கிறேன், இதை நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அந் ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே அது எவ்வளோ பெரிய தாங்க முடியாத கவலையாக இருந்தாலும் சரி, அது அதை கொடுத்த அல்லாஹ்வே வந்து எந்த வழியிலையாச்சும் உங்களுக்கு அதை வந்து எப்படியாச்சும் நீக்கிடுவான். நீங்கள் யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க, ஓ இவ்வளோ ஈஸியாக இது வந்து போயிட்டா இந்த கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு வந்து இது வந்து ஒரு பவர்ஃபுல்லானது. ஆனால் இதை நம்ம செய்ய விடுறதுக்கு ஷைத்தான் வந்து தடுப்பான். நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு கஷ்டம் வந்த உடனே எல்லாருக்குமே கால் பண்ணி சொல்லி அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டு இருந்தால் நம்மளோட கஷ்டத்தை கொடுத்தது அல்ல, அவன்கிட்ட நெருங்காமல் நம்ம மற்றவங்க கிட்ட சொல்லி புலம்புனா நம்மளுடைய கஷ்டம் எப்படி நீங்கும்? ஸோ இதை வந்து நீங்கள் யோசிச்சுட்டு இனி எந்த ஒரு கஷ்டம் வர்ற டைம்லையும் ஒரு ரெண்டு ரக்காத்தை நீங்கள் தொழுதுட்டு சுஜூதில் அவன்கிட்ட நீங்கள் உங்களோட கஷ்டங்களை நீங்கள் என்னென்னலாம் ஃபீல் பண்ணுறீங்களோ அது எல்லாமே நீங்கள் ஓப்பனாக அல்லாஹ் கிட்ட சொல்லி அழுது பாருங்கள். ரெண்டே நிமிஷம், ரெண்டு நிமிஷம் கூட ஜாஸ்தி, நீங்கள் சுஜூது போயிட்டு சுஜூத்லேருந்து உங்களோட தலையை இழப்புறதுக்குள்ளேயே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து உங்களோட எல்லா கஷ்டங்களையும் உங்களை விட்டு நீக்கிடுவான். இதை நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி தான் பாருங்களேன், உங்களுக்கே வந்து புரியும். அடுத்து உங்களுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் அது உங்களுக்கு வந்து அல்லாஹ் கிட்ட நெருங்கின உடனே வந்து அது வந்து லேஸ் ஆகிரும். அதோட ஸ்வீட்னஸை நீங்கள் வந்து உணர்வீங்க. இப்படி நீங்கள் அல்லாஹ் கிட்ட வந்து நெருங்க நெருங்க உங்களுடைய சோதனைகள் வந்து குறைய ஆரம்பிக்கும். நீங்களே வந்து கண்கூட பார்ப்பீங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா முன்னாடியெல்லாம் அது இல்லையே இது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசு வந்து நம்ம சும்மா இருந்தாலும் ஏதோ ஒன்று வந்து யோசித்து யோசித்து நம்ம வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனால் இந்த ஒரு துஆ ஓதுறது மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மக்கிட்ட வந்து எதுவுமே இல்லைங்கிறத மாற்றி எல்லாமே இருக்குது அப்படிங்கிற ஒரு தன்மையை வந்து நமக்கு வந்து ஃபீல் பண்ண வைப்பான். ஏன்னா எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே நம்ம இருந்தோம்னா நிம்மதி இருக்காது. அல்லாஹ் எவ்வளோதான் வந்து நமக்கு தந்தாலும் இன்னும் அது இல்லையே இது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா அல்லாஹ்க்கு வந்து ஷுக்குர் செய்கிறதையே மறந்துடுவோம். மறந்துட்டு நம்ம வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்போம். அப்போ நம்ம அல்லாஹ்க்கு ஷுக்குர் செய்யலை அப்படின்னா அல்லாஹ் நமக்கு இன்னும் மேலும் மேலும் தருவானா? தரமாட்டான். அப்போ இதுதான் வந்து ஷைத்தானோட சதி. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து அல்லாஹ் வந்து எல்லாமே தந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே நம்ம வந்து மனசார நினச்சா மட்டும்தான் அல்லாஹ்க்கு வந்து நம்ம வந்து ஷுக்குர் செஞ்சுக்கிட்டே இருப்போம். அந்த ஷுக்குர் மூலமாக அல்லாஹ் நமக்கு என்ன பண்ணுவான், இன்னும் நமக்கு வந்து அள்ளி அள்ளி தந்துக்கிட்டே இருப்பான். இது வந்து ஷைத்தானுக்கு பிடிக்குமான்னு கேட்டால் பிடிக்காது இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஒரு துஆ மூலமாக அல்லாஹ் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த ஒரு மனசையும் எனக்கு தந்துறியா அல்லாஹ், ஏன்னா நமக்கு அந்த ஒரு போதுமான மனசுங்கிற தரதும் நம் அல்லாஹ் தான் தர முடியும். அதனால் நம்ம அவன்கிட்ட இதையும் கேட்குறோம். ஒரு சின்ன துஆ தான், ஈஸியாக வந்து மனப்பாடமாகிரும். இதை நீங்கள் வளமையாக உங்களோட அன்றாட வாழ்க்கையில் காலையிலையும் மாலையிலையும் ஓதிவாங்க. இன்ஷா அல்லாஹ் மாற்றத்தை வந்து நீங்களே உணர்வீங்க. அந்த துஆவை பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் இந்த மாதிரி நீங்கள் நிறைய இஸ்லாமிய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா நம்மளுடைய சேனல் ISLAM TALKS TAMIL-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ப பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த துஆ என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம இன்னி அஸ் அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம இன்னி அஸ் அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம இன்னி அஸ் அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. அதாவது இதோட பொருளை பாருங்கள். நம்ம அல்லாஹ் கிட்ட வந்து என்ன கேட்குறோம், யா அல்லாஹ் நிச்சயமாக நான் உன்கிட்ட கேட்குறேன், நேர் வழியை கேட்குறேன், இன்னும் இறையச்சத்தையும் கேட்குறேன், இன்னும் பத்தினித்தனத்தையும் கேட்குறேன், இன்னும் தன்னிறைவையும் நான் வந்து கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அல்லாஹ் கிட்ட வந்து இந்த நான்கு விஷயங்கள் கேட்குறோம். அப்போ இந்த நான்கு விஷயங்களில் வந்து என்னெல்லாம் சொல்லிட்டு அடங்கியிருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். வல் ஹுதா, ஹுதானா என்னது, நேர்வழி. எனக்கு வந்து ஒரு நல்ல வழியை வந்து கொடுத்துரு அல்லாஹ், கூடவே வந்து என்னோட பாதையை வந்து விசாலமாக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்குறோம். அடுத்து பாருங்க, வத்துகா, இரையச்சம். இரையச்சத்தை கூட அல்லாஹ், எந்த ஒரு கஷ்டமான நிலையிலையுமே வந்து பொறுமையை கொ பொறுமையை கொடு, எந்த நேரத்துலையும் உன்னை வந்து தவறாக பேசுகிற எண்ணத்தை வந்து கொடுத்துறாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அல்லாஹ் கிட்ட கேட்குறோம். ஏன்னா நம்ம வந்து என்னதான் வந்து நம்ம யோசித்தாலும் அல்லாஹ் நமக்கு அந்த எண்ணங்களை வந்து கொடுத்தா மட்டும்தான் நம்மளோட வாழ்க்கையில் வந்து அதை வந்து செயல்படுத்த முடியும் இல்லை முடியும் இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இதையும் நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட தான் கேட்கணும். நேரான வழியையும் நேரான பாதையிலையும் நம்ம வந்து அவன்கிட்ட தான் கேட்கணும். அதுக்கப்புறம் இரையச்சம், அதாவது எந்த ஒரு கஷ்டமான நிலையிலையும் நான் உன்னை விட்டுட்டு போயிடக்கூடாத ஒரு வாழ்க்கையை வந்து எனக்கு கொடுத்துறாத, எந்த ஒரு கஷ்டமான நிலைமையிலையும் உன்னோட நெருங்குற வாழ்க்கையவே எனக்கு தந்துடல்லா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எந்த நேரமும் அல்லாவையே வந்து நினச்சிட்டு இருக்கணும். எந்த ஒரு செயல் செஞ்சாலும் சரி நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இது சரியா, இது தப்பா, இது வந்து தவறான வழியா, இது நேரான வழியா, இது ஹராமா, இது ஹலாலா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சு யோசிச்சு தான் வந்து என்ன பண்ணணும்னா நம்ம வந்து ஒரு ஒரு செயல்களும் பண்ணணும். அப்படி பண்ணும்போது நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட அல்லாஹ் கிட்ட உண்டான சிந்தனை வந்து நமக்கு வந்து அதிகமாகும். அப்போ நம்மளுடைய நெருக்கம் வந்து அல்லாஹ் கிட்ட வந்து அதிகமாகவே இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு விஷயத்துலையும் நம்ம வந்து யாரை கொண்டு வரோம், அல்லாஹ்வை கொண்டு யோசிக்கிறோம். அப்படிங்கும்போது அல்லாஹ்வுடனான நெருக்கம் வந்து நமக்கு வந்து அதிகமாகும்.
அதுக்கப்புறம் பாருங்கள், வல் அஃபாஃப வல் கினா, அதாவது சுய கட்டுப்பாட்டையும் தன்னிறைவையும் கொடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட கேட்குறோம். அப்போ இந்த துவா மூலமாக பாருங்கள், நமக்கு தேவையானது வந்து எல்லாமே கிடைச்சிருது. வெறும் நாலே நாலு தான் நம்ம கேட்குறோம். என்னது? நேர்வழி கேட்குறோம், இடையச்சம் கேட்குறோம், பத்தினித்தனம் கேட்குறோம், போதுமான எண்ணம் கேட்குறோம். ஸோ அப்போ இந்த நான்கு மூலமாகவே வந்து பார்த்திங்கன்னா இதில் உள்ள அடங்கியிருக்கிறது வந்து ஏராளமான விஷயங்கள் வந்து அடங்கியிருக்கு. அப்போ இந்த நான்கு விஷயங்களை நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட கேட்டாலே நமக்கு நம்ம வாழ்க்கைக்கு தேவையான போதுமானது எண்ணம் எல்லாமே வந்து நமக்கு வந்து இதிலேயே அடங்கிடும். இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் வந்து காலையிலையும் மாலையிலையும் வளமையாக ஓதிவாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் அனைவருடைய கஷ்டத்தையும் விரைவில் நீக்கி சந்தோஷமான வாழ்க்கையை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நானும் உங்களுக்காக துஆ செய்கிறேன், நீங்களும் எனக்காகவும் என்னுடைய குடும்பத்திற்காகவும் துஆ செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி அவங்களே அமல் செய்ய வைக்கிறது மூலமாக அந்த நன்மை உங்களுக்கும் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.